அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரியான பல்லிகளை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு இப்படித்தான் அர்த்தம், இதுக்கு மேலே இந்த விஷயந்தான் நடக்கும் அப்படின்னெல்லாம் ஒரு சகனமே சொல்கிறாங்க. அதாவது பல்லியை கனவுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வால் துண்டானது மாதிரியான பல்லிகள், அதே போல் பூஜை அறைக்குள்ள பல்லி இருக்கிற மாதிரி பார்க்கறது, நாம் ஒரு தரையில் பல்லி ஊர்ந்து ஓடுற மாதிரி பார்க்கறது, இரண்டு மூன்று பல்லிகள் சேர்ந்து பார்க்கறது, இது எல்லாமே ஒவ்வொரு அர்த்தத்தை நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த சாதாரணமாக பார்க்குற இந்த பல்லியில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் இப்போ யோசிக்கலாம். அப்படிதாங்க சகுன சாஸ்திரங்களில் நிறைய விஷயங்கள் பல்லிகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பல்லிகளை இது போல் கனவுல பார்த்துருக்கீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விசித்திரமான இடத்துல பல்லிகளை பார்த்தேன், விசித்திரமான பல்லிகளை பார்த்தேன், இப்படி ஒரு சத்தம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கே போட்டுச்சு அப்படின்னலாம் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கும் அனுபவங்களும் தகவல்கள் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத கஷ்டம் அப்படின்னு நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கனவுல பல்லிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. பதற்றமான சூழ்நிலை உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கனவில் மூலமாக அறிந்து கொள்றதுக்கு இது ஒரு நமக்கு ஒரு தகவலாகவும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பல்லி பூச்சிகளை பிடித்துவது போல் நம்ம கனவு கண்டோம் அப்படின்னா நமக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தமா. அதே போல் பணத்தை கவனமாக நாம் கையாள வேண்டும் அப்படின்னும், அவசியமான செலவை நாம் அவசியமில்லாத செலவை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவ சொல்லப்படுது. அதே போல் நம்ம வீட்டில் பல்லி நுழைவது போல் கனவு கண்டோம் அப்படின்னா யார் இந்த கனவை காண்கிறாங்களோ அவர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்குது. ஏன் அப்படின்னா இந்த கனவை காணும் நபருக்கு பெரிய பிரச்சனைகள் வரப்போகிறது என்று அர்த்தம். குடும்பம் பற்றிய முக்கியமான முடிவுகள் ஏதேனும் எடுப்பதாக இருந்தால் அதில் கவனமாக எடுக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அதே போல் சுவற்றில் பல்லி ஊர்ந்து போகிறது போல் நம்ம கனவு கண்டோம் அப்படின்னா வீட்டு சுவற்றின் மீது பல்லி ஊர்ந்து செல்வது போல கனவு பார்க்கும்போது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். தொழிலில் நஷ்டம் நீங்கி நல்ல முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு அர்த்தம்.
கனவுல பல்லி சுவற்றில் இருந்து கீழே விழுவது போல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ சிறிய விபத்துகள் ஏற்படுறது போல அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல்லிகள் உங்களை தாக்குவது போல, உங்களை கடிக்கிறது போல நீங்கள் கனவு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நெருங்கியவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களை செய்ய விடாமல் உங்களை தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். பல்லி முட்டையிலிருந்து வருவது போன்று நீங்கள் கனவு காண்கிறீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமாக புதிய கா காரியத்தினை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னும் அர்த்தப்படுது. அதிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையானது ரொம்பவே சிறப்பானதாக இருக்க போகிறதா. இதே போல் கனவில் பல்லி அதனுடைய வாலை தானாகவே துண்டாக்கி கொள்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள போகிறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது. கனவில் பல்லி ஒளிந்து கொள்வது போல கண்டீங்க அப்படின்னா உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் உங்களுடைய விவேகத்தால் தப்பித்து கொள்வீங்க அப்படின்னு அர்த்தப்படுது. அதே போல் கனவில் பல்லியை நீங்கள் சாப்பிடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல எதிர்காலத்தினை பற்றி இந்த கனவானது சொல்கிறது அப்படின்னும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அல்லது வேலையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது என்றும் அர்த்தப்படுது. கனவுல பெரிய பல்லியை நீங்கள் கண்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் ஒருவரை சந்திப்பதன் மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய போகிறீங்க அப்படின்னு இந்த கனவு உங்களுக்கு உணர்த்துகிறதா சொல்லலாம். பச்சை நிறத்தில் நீங்கள் பல்லிகளை பார்க்குறீங்க அப்படின்னா கனவில் உங்களுடைய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு சறுக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் பல்லியை கனவுல கொல்வது போல் கனவு காண்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிகவும் நேசிப்பவர்களை பிரிய போகிறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது. இதோடு ஒரே இடத்துல நிறைய பல்லிகளை நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா கெட்டதாக பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க என்பதை உணர்த்துகிறது. இந்த நேரத்தில் மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும் என்பதெல்லாம் குறிக்குது. அதே போல் கனவுல அழகான பல்லியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து சவால்களையும் எளிமையாக கடந்து வருவீங்க அப்படிங்கிறத குறிக்குது. கனவுல உங்களுடைய உங்களை பல்லி கடிப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தையும் அலட்சியத்தோடு இல்லாமல் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துது. ஏதோ சிறிய விபத்துகள் ஏற்பட்டு உங்களுடைய உடலில் காயம் ஏற்பட போகிறது அப்படின்னு அர்த்தப்படுது. கனவுல பல்லியை பிடிக்கிறது போன்று கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆழ்ந்த கனவுல பல்லியை பிடிக்கிறது போல வந்தால் காதல் வாழ்க்கையில் வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் பல்லியை கையில் பிடிக்கும்போது அதை தவற விடுவது போல கண்டா நீங்கள் நேசிப்பவரை திருமணம் செய்வதில் நிறைய தடங்கல்கள் வரப்போகுது என அர்த்தம். அதே போல் சுவற்றில் பல்லி வலது பக்கமாக மேலே பார்த்து ஊறுவது போல கனவு வந்தா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தோல்வி இல்லாமல் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி தோல்வி இல்லாமல் வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்னு அந்த கனவு உங்களுக்கு உணர்த்துகிறதா கூட சொல்லலாங்க. இப்படி பல்லிகள் நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்துறதாகவும் சொல்கிறாங்க.
இதில் குறிப்பிட்டு நம்ம வாழ்க்கையில் கருப்பான பல்லிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்? பல்லிகள் கிட்டத்தட்ட அனைவருடைய வீட்டிலுமே இருக்குங்க. சிலர் இந்த பல்லிகளை பார்த்தா அமைதி அடைகிறாங்க. இன்னும் சிலர் அவற்றை கண்டாலோ அல்லது தங்கள் மீது விழுந்தாலோ அபசகுனம் அப்படின்னு பார்க்குறோம். இதற்கெல்லாம் முன்பு இந்த பல்லிகளை பற்றி சில விஷயங்களை நம்ம மனதில் வச்சுக்கிறது நல்லதுங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின் படி நம்ம வீட்டில் பல்லிகள் இருக்கிறது சுப மற்றும் அசுப அறிகுறிகளை குறிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் நம்ம மீது விழுகக்கூடிய இந்த பல்லிகள் ஏதோ ஒன்றை குறிக்கிறது அப்படின்னு தான் புரிந்துக்கணும். நம்ம வீட்டில் பல்லியை பார்க்கறது அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக சொல்கிறாங்க. பல்லிகள் இருக்கிறது நம்ம வீட்டுக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதாகவும் நம்பப்படுது. சில நாடுகளில் பல்லிகள் தீய சக்திகளை விரட்டக்கூடியது மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் சக்தி அப்படின்னு நம்பப்படுது. கருப்பு பல்லியை நம்ம வீட்டில் பார்த்தா என்ன பலன்? கருப்பாக இருக்கிற அந்த பல்லியை நம்ம பார்க்கறது நல்ல அறிகுறியாக கருதப்படுறது கிடையாது. குறிப்பாக நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் அருகில் கருப்பு பல்லியை பார்க்கறது அசுப அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு நம்ம வீட்டில் பண இழப்பு அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை வரலாம் என்பதற்கான அறிகுறி. உண்மையிலேயே பல்லி லட்சுமியினுடைய அடையாளமாக கருதப்படுது. ஆனால் கருப்பு பல்லி லட்சுமி தேவியை குறிக்கப்படுறது கிடையாது. எனவே வீட்டின் பூஜை அறைக்கு அருகில் கருப்பு பல்லியை பார்க்கறது கெட்ட சகுனமாகவே சொல்கிறாங்க. வீட்டினுடைய நுழைவாயில பல்லிகளை பார்க்கறது நல்ல அறிகுறியாகவே சொல்கிறாங்க. பிரதான கதவு வழியாக வீட்டுக்குள்ள பல்லி நுழைவதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விரைவிலேயே உங்களுடைய வீட்டுக்கு பணம் பொருளாதாரம் உயரும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ரெண்டு பல்லிகளை ஒன்றாக பார்க்குறீங்க அப்படின்னா சுப அல்லது அசுப பலன்கள் எதுவும் இல்லை. ஆனால் ரெண்டு பல்லிகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவது போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு தீய அறிகுறியாகவே கருதப்படுது. பல்லிகளினுடைய இந்த சண்டை வீட்டில் நோயை வரவழைக்கிறதாகவும் அறிகுறியாக சொல்கிறாங்க. எனவே குடும்பத்தில் சில உறுப்பினர்கள் நோய்வாய்ப்படலாம். பூஜை அறையில் பல்லியை பார்க்கறது சுப அறிகுறியாகவே கருதப்படுது. இது வீட்டில் செழிப்பு அதிகரிப்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய நிதி ஆதாயங்களை பெறலாம் என்பதையும் குறிக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சன் சன்னதிக்கு அருகில் பல்லியை கண்டீங்க அப்படின்னா தேவியினுடைய அருள் கிடைக்கும் என்று அர்த்தப்படுது. பல்லி மீண்டும் மீண்டும் தரையில் விழுவது போல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆண் அல்லது ஒரு பெண்ணினுடைய உடலில் பல்லி விழுவது பல சுப மற்றும் அசுப அறிகுறிகளை குறிக்குது. பல்லி தரையில் ஊர்ந்து செல்வது நல்லது. ஆனால் பல்லி தொந்தரவு செய்யாமல் கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. மேலும் அந்த பல்லியை கொல்லும் கூடிய கொல்லக்கூடிய தவறை நீங்கள் எப்போதுமே செய்யக்கூடாது. பல்லியை கொல்வது உங்களுக்கு நல்லது கிடையாது என்பதை நினைவில் வச்சுக்கணுங்க. அதாவது சில பேர் அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியையே விரட்டக்கூடிய செயல் அப்படின்னு சொல்கிறதால அதில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லிகளை நம்ம பார்க்கறது எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.